ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் வரப்போகிறார். அவர் ராஜாதி ராஜாவாய் நீதி உள்ள நியாயாதிபதியாய் வெளிப்படுகிறார். அந்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ஏழுல தெளிவான ஒரு தேவனுடைய வார்த்தை உண்டு. மனிதன் ஒரு தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே எழுதியிருக்கிறது. படித்தவர்களும் படியாதவர்களோ, ஏழையோ பணக்காரனோ, உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ, சிறியவனோ பெரியவனோ, இந்தியனோ வெளியா வெளிநாட்டுக்கார சார்ந்தவர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ கிறிஸ்தவர் அல்லாதவர்களோ, போதகரோ விசுவாசியோ யாரோ, மனுஷன் ஒரு தரம் மரிப்பது பின்பு நியாயத்தீர்ப்படைவது மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் அவர் பூமியை நியாயந்தீர்க்க போகிறார். சத்தியத்தோடும் நீதியோடு ஒரு நியாயம் தீர்ப்பார். நிதானமாய் அவர் நியாயம் தீர்ப்பார். கண் கண்டபடி நியாயம் தீர்க்கிற தேவன் அல்ல. ஒரு நாள் அவர் நீதி உள்ள நியாயாதிபதியாய் வெளிப்பட போகிறார். அதான் அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு நல்ல பட்டணத்துல நண்பர் ரெண்டு பேர் இருந்தார்கள். அவர் பெரிய அரசு அதிகாரி, அவருக்கு சின்ன பிள்ளைகள் உண்டு. அரசாங்கத்தில் அட்வொகேட்டா, சீனியர் அட்வொகேட்டா ஒருத்தர் உண்டு. ரெண்டு பேரும் நல்ல நெருங்கிய நண்பர்கள். அந்த பட்டணத்தில் வாசம் பண்ணார்கள். ஒரு நாள் இந்த அதிகாரியுடைய பையன் தன் நண்பர்களோடு கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தபோது பக்கத்து வீட்டில் ஒரு விலையேறப்பட்ட கார் ஒன்றில் கிரிக்கெட் பால் போட்டு கண்ணாடி உடஞ்சிருச்சு. அவர் கோர்ட்டில் போய் கேஸ் கொடுத்துட்டார். ஏற்கனவே பக்கத்தில் எங்களுக்கு பிடிக்காது, தன்னுடைய பையனை தூண்டி விட்டு என்னுடைய கார் காரை உடைச்சிட்டார். இந்த அதிகாரி அட்வொகேட்டை போய் சந்தித்து என்னுடைய தை பையன் தப்பா செய்ததுன்னு சொல்லி அதை கோர்ட்டில் போய் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த கிளாஸை சரி பண்ணி கொடுத்தாங்க. முடிஞ்சு போச்சு. அவரும் டிரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போயிட்டார். இவர் டிரான்ஸ்ஃபர் ஆகி ஜட்ஜா பெரிய பட்டணத்துக்கு போய்விட்டார். ரொம்ப நாள் கழிச்சு இந்த தம்பி வளர்ந்து பெரியவனாகி கல்லூரி போனான். இதுபோல ஒரு பெரிய குற்றத்தில் பயங்கரமான நண்பர்களோடு சேர்ந்த செய்த ஒரு பெரிய குற்றத்தில் மாட்டிக்கொண்டான். இவன் மெயின் அக்யூஸ்ட். அப்போ குறிப்பிட்ட நாளில் ஜட்ஜ்மெண்ட் இவனுக்கு வருகிறது. எல்லாரும் காத்திருக்கிறார்கள். இவன் திடீரென்று இந்த கைதி கொண்டிருந்து பார்க்கிறான். இவர் எங்கேயோ பார்த்திருக்கோம்னு யோசிப்பது, ஆமா எங்க அப்பா பெரிய அதிகாரி, அவர் அதிகாரியுடைய எங்க அப்பாவுடைய நண்பர் தான் இவர், ஜட்ஜா இருக்கிறார்னு சொல்லி தன்னை காப்பாற்றுவார்னு எண்ணினான். ஆனால் அவர் குறிப்பிட்ட நேரம் வந்தபோது இபிகோ இன்ன சட்டத்தின்படி, இன்ன குற்றத்தின்படி, இன்ன சாட்சியின்படி உனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன் என்று அறிவித்தார். அவன் சத்தமிட்டு கத்தினான், ஐயா எனக்கு தெரிகிறதா, ஒரு வாய்ப்பு தாங்க, நான் இன்னாருடைய உங்க நண்பருடைய பையன், எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்கன்னு கத்தினான். அவர் சொன்னார், அன்றைக்கு உனக்காக பரிந்து பேசுகிற அட்வொகேட்டா இருந்தேன், இன்னைக்கு I am a judge, எனக்கு தெரியும், நீ வந்தபோது நான் கண்டுகொண்டேன், என் கடமையை செய்திருக்கிறேன்னு அவர் எழுப்பி போனார். ஒரு மாமனிதர் நீதியாய் நியாயந்திருக்கும் போது இயேசு கிறிஸ்து இந்த பூமியை நீதியோடும் சத்தியத்தோடும் நிதானத்தோடும் நியாயந்திருக்க வரப்போகிறார். அபபக்தியாய் நடக்கிறவர்களை நியாயந்திருக்க போகிறார்.
ஆண்டவரை தள்ளி வசனத்தை புறக்கணித்தவர்களை நியாயந்தீர்க்க போகிறார். சத்தியத்தை கீழ்ப்படியாதவர்களுக்கு நியாயந்தீர்க்க போகிறார். நம்முடைய வாழ்க்கை நியாயத்தீர்ப்புக்கு ஏதுவாய் மாறாமல் ரட்சிப்புக்கு ஏதுவாய் மாறட்டும். ஆண்டவரே, என் வாழ்வை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அவர் ரட்சிக்கிற பரிந்து பேசுகிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கே ரட்சணை நாள், இன்றைக்கே அனுக்கிரகத்தின் காலம். இன்றைக்கு இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்காய் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர் தெழுந்து இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். அந்த இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? வானத்திற்கும் பூமிக்கும் சர்வதிகாரம் உள்ள மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நியாயத்தீர்ப்பின் நாளுக்குன்னு தப்பித்துக் கொள்ள கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு வாழ உதவி செய்யும். பிள்ளைகளை ஆசீர்வதியும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.